தானம் என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி மற்றவர்களின் நலனுக்காக நன்மைகளை கொடுப்பது. உதாரணத்திற்கு அன்னதானம், சொர்ணதானம், கோதானம் போன்றவை. தர்மம் என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி மற்றவர்களுக்கு நன்மை செய்ய இடங்களை வகுப்பது. உதாரணத்திற்கு வழிபாட்டுத் தலம் அமைத்தல், குளம் வெட்டுதல், சத்திரம் கட்டுதல், தர்மசாலை அமைத்தல், பாடசாலை அமைத்தல், பூங்கா அமைத்தல் போன்றவை. தவம் என்பது தானம், தர்மம், தியானம், ஜபம், யோகம் போன்றவற்றை தொடர்ந்து செய்வது. அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம் முதலான தானங்களும், தேவாலயம் கட்டுவித்தல், திருக்குளம் எடுத்தல், செழுஞ்சோலை வைத்தல், தண்ணீர் பந்தல் வைத்தல், சத்திரம் கட்டுவித்தல் முதலான தர்மங்களும், தியானம் செய்தல், ஜபம் செய்தல் முதலான தவங்களும் என்று மனுமுறை கண்ட வாசகத்தில் வள்ளற்பெருமான் குறிப்பிடுகின்றார். தானம் என்பது பிறருக்கு நன்மைகளை கொடுப்பது. தர்மம் என்பது அதற்கான இடங்களை வகுப்பது. தவம் என்பது தானத்தையும் தர்மத்தையும் வழக்கமாக்கிக் கொள்வது. தியானம் என்பது மனத்தை ஒருவழிப்படுத்துதல் எனும் நல்ஒழுக்கம். யோகம் என்பது எதையும் ஒழுக்கமாக செய்தல் எனும் நல்பழக்கம். தவம் என்பது அந்த நல்ஒழுக்கத்தையும் நல்பழக்கத்தையும் வழக்கமாக்கிக் கொள்வது.